அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் எந்த அளவுக்கு இந்த இயக்கத்திற்கு பாடுபட்டார்கள், இயக்க தோழர்களோடு ஒன்றி செயல்பட்டார்கள் என்பதெல்லாம் ஐயா மாவட்ட தலைவர் அமர்சிங் ஐயா அவர்கள் கூறினார்கள். அதே நேரத்தில் வாழுகின்ற போதே மறைந்து விடுகிறார்கள் மனிதர்கள், மறைந்தும் வாழுகின்றவர் தான் ஐயா கோபால்சாமி அவர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மன்னார்குடி மாவட்ட செயலாளர் மானமிகு கோ கணேசன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பெரியார் பெருந்தொண்டர் குடந்தை செங்குட் பூண்டிக்கு கோபால்சாமி நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா அமர்சிங் அவர்கள் ஐயாவை பற்றி நினைவு கூர்வையில் மிகவும் பெருமையாக இருந்தது. ஐயா நம்மளை விட்டு பிரிந்தாலும் அவருடைய கொள்கை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சை மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் ஐயா சன் ராமநாதன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
பெரியார் பெருத்தொண்டர் குடந்தை செங்குட்டுவன் என்கின்ற பூண்டி இரா கோபால்சாமி ஐயா அவர்களின் நினைவை போற்றுகின்ற ஒரு தினமாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் அவர்கள். ஆசிரியர் என்றாலே எல்லோருக்கும் ஒரு எனர்ஜி வந்துடும். இன்னைக்கு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் திருச்சிக்கு வந்து நம்முடைய நேரு அண்ணன் அவர்களின் மகனாக அருண் நேரு அவர்களுடைய பாராளுமன்ற நாடாளுமன்ற அலுவலகத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள்ங்கிறதுனால அந்த நிகழ்ச்சி போயிருந்தோம். நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் வருவதாக இருந்தது. அண்ணன் அவர்களிடம் நேரில் சென்று சொல்லிவிட, நான் இதனாலதான் வர முடியல, அங்க திறக்கிறதுக்கு தலைவர் கூப்பிட்டதுனாலன்னு சொன்னாங்க. அதையும் ஐயா இடத்துல சொன்னோம். ஏனென்றால் எத்தனை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நம்முடைய கோபால்சாமி ஐயா அவர்கள் அவருடைய நிகழ்வுகளை எல்லாம் புகழ்ந்து நீங்கள் கூறியிருந்தாலும் எங்களுக்கு இரட்டை குழல் துப்பாக்கி தான் ஞாபகத்தில் வரும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்போதும் சொல்லுவார்கள், எங்கள் குறி தவறாது, நாங்கள் குறி வைத்தால் அது இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்தாலும் ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், மற்றொன்று திராவிட கழகம் என்று எப்போதும் உறுதியோடு கூறுவார். ஐயா அவர்களை நான் இவ்வளவு சோர்வாக நான் இன்றுதான் பார்க்கிறேன். அவர் அருகில் உட்காரும் போது எனக்குள் ஒரு நடுக்கம்.
எவ்வளவு ஒரு எப்படி இருக்கக்கூடியவங்க. போன கூட்டத்துல நான் சொன்னேன், ஐயா அவர்கள் 91 அல்ல, என்றுமே 19. எங்களுடைய இங்க இருக்கக்கூடியவர்கள் கண்ணிலே உங்களுக்கு, நான் வேற ஏதாவது சொன்னால் என்னை திட்டுவீர்கள். முதலில் உங்களுக்கு சுத்தி போட வேண்டும் அத்தனை பேரும், அப்போதுதான் அது சரியாகும். ஐயா அவர்கள் என்றெல்லாம் தஞ்சையிலே கால் எடுத்து வைக்கிறார்களோ, அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிக வாக்குகள், தமிழகத்திலே அதிக வாக்குகள் வெற்றி பெறும். அவர்கள் எத்தனை தொகுதிக்கு கால் எடுத்து வைத்திருந்தாலும் தஞ்சை தொகுதிக்கு என்ற ஒரு பெருமை உண்டு. அத்தனைக்கும் உறுத்தானவர் நம்முடைய ஆசிரியர் அவர்கள். இந்த வயதில் நான் வந்து அவரை வந்து நான் நேசிக்கக்கூடியவனாக, அவரை பூசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்றால் இரண்டு. ஒன்று, முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு நிகரான ஒரு தலைவர்னா அது ஐயா அவர்கள் தான். வேற யாரும் இந்த நாட்டுல இல்லை. அவரை புரிந்து கொண்டு அவருடைய ஒவ்வொரு அணுவின் அசைவையும் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லையே என்று ஒருபோதும் இயங்கியதில்லை. காரணம், உங்களை அடிக்கடி பார்க்கின்ற காரணத்தினால். ஐயா அவர்களே, நீங்க நீண்ட நெடிய நாட்கள் வாழ்ந்து நாங்கள் வாழ்கின்ற காலமெல்லாம் நீங்கள் வாழ வேண்டும். அதுதான் எங்களுடைய ஆசை, விருப்பம். நன்றி, வணக்கம்.
கும்பகோணம் மாவட்ட செயலாளர் மாணமிகு துரைராஜ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பெரியார் பெருந்தொண்டர் பூண்டி கோபால்சாமி அவர்களுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியினுடைய தலைவர், வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் சொன்ன ஒரே ஒரு செய்தி, ஒரு பெரியார் பெருந்தொண்டர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணம் படைத்தவர். ஒரே கொடி, ஒரே கொள்கை, ஒரே தலைமை, இதுதான் எங்களுடைய தனி சிறப்பு என்று ஐயா பூண்டி கோபால்சாமி அவர்களை குறிப்பிட்டதை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவாரூர் மாவட்ட தலைவர் மாணமிகு ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பெரியார் பெருந்தொண்டர் குடந்தை செங்குட்டுவன் என்கிற பூண்டி கோபால்சாமி அவர்கள் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு என்னையும் இங்கே பேச அழைத்தமைக்கு தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் சொல்லி, திராவிடர் மாணவர் கழகத்தை குடந்தையில் தொடங்கி இன்று வரை அதை திராவிடர் குடந்தையில் தொடங்கிய ஐயா அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில தொழிலாளர் அணி செயலாளர் மாணமிகு ஐயா சேகர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பெரியார் பெருந்தொண்டர் ஐயா பூண்டி கோபாலசாமி அவருடைய நூற்றாண்டு விழாவிற்கு வருகை தந்து இங்கே அரிய பல கருத்துக்களை வழங்க இருக்கக்கூடிய தமிழக தலைவர்களே மற்றும் கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். கழக தலைவர் அவர்கள் ஐயா பூண்டி கோபாலசாமியை பற்றி விடுதலையிலே ஒரு கட்டுரையாகவே அதை தொடர்ந்து எழுதி அவருடைய இந்த இயக்கத்தினுடைய அவர் உழைப்புக்கும் அவர் ஆற்றிய தொண்டிற்கும் மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே கழக தலைவருடைய அந்த அவரை பற்றிய அந்த கருத்துக்கள் எல்லாம் நாம் கழக தலைவர் என்ன கட்டளையிடுகிறார்களோ அதை சிறப்பாக செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டுக்கோட்டை மாவட்ட திராவிடர் கழகத்துடைய தலைவர் மானமிகு ஐயா வீரையன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
நூற்றாண்டு விழாவினுடைய தலைவராக சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். சுயமரியாதை சுடரொளி ஐயா பூண்டி கோபால்சாமி அவர்களுடைய நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக மரியாதைக்குரிய வழக்கறிஞர் மாவட்ட தலைவர் அமர் சிங் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிடர் கழகத்தோடு இணைந்து இந்த விழா அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல மகளை இந்த இயக்கத்திற்கு தந்ததன் விளைவாக கலைச்செல்வி அவர்கள் சிறப்பாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மட்டுமல்லாது இயக்க பயணத்தை சிறப்பாக செய்து தன்னுடைய வாழ்வினையரையும் சிறப்பாக உருவாக்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில தன் பிள்ளைகளையே கண்டுகொள்ளாத, பெற்றோர்களையே கண்டுகொள்ளாத இந்த காலத்தில் மாமனாருக்கு நூற்றாண்டு விழா எடுக்கக்கூடிய ஒரு தனி சிறப்போடு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது தந்தை பெரியாருடைய கொள்கை ஏற்பட்டு அந்த பெரியாருடைய சிந்தனையை ஏற்றுக்கொண்டதனால் இன்றைக்கு ஐயா கோபாலசாமி மாணவர் கழகம் திராவிடர் கழகத்துக்கு முன்பாகவே மாணவர் கழகம் குழந்தைகளே துவங்கப்பட்டிருந்தாலும் அந்த மாணவர் கழகத்திலே இருந்து தன் வாழ்நாள் முழுவதும் தந்தை பெரியாருக்காக பாடுபட்ட அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை இந்த குடும்பம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அவர் வாழ்வை போற்றக்கூடிய வகையிலே சிறப்பாக அமைந்திருக்கிறது. அந்த குடும்பத்தார்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த பாராட்டையும் தெரிவித்து ஐயா சுயமரியாதை சுடரொளி ஐயா பூண்டி கோபாலசாமி அவர்களுக்கு எனது நூற்றாண்டு வணக்கத்தை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றியோடு.
மன்னார்குடி மாவட்ட தலைவர் மாணமிகு ஐயா RPS Siddharthan அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஐயா கோபால்சாமி அவருடைய நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று இறுதியாக நிறைவுரை ஆற்ற இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான கழக குடும்பங்களின் தலைவர், கழக தலைவர், தமிழர் தலைவர் அவர்களே, விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற திராவிடர் கழகத்துடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களே, கழகத்துடைய பொறுப்பாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். ஐயா பூண்டி கோபால்சாமி அவர்கள் 75 ஆண்டுகள் வரை வாழ்ந்து பவள விழா கண்டு அதற்கு பிறகு மறைந்தாலும் இன்றைக்கு நூற்றாண்டு விழா காணுகின்ற நேரத்தில் அவர்கள் நம்மிடையே இல்லை என்றாலும் அவர்கள் கருத்துக்கள் வாயிலாக நமது அம்மா கலைச்செல்வி மூலமாகவும் நம்முடைய ஐயா அமர்சிங் மூலமாகவும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து கழகத்தில் ஆற்றுவோம் என்று கூறி ஐயா அவர்களுக்கு புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மாநில மாணவர் கழகத்துடைய செயலாளர் மாணமிகு தோழர் செந்தூரபாண்டியன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் மானமிகு ஐயா திராவிட மாணவர் கழகத்தை தோற்றுவித்ததில் மிக முக்கியமாக சிவகாசி தவமணிராஜன், அதே போல கவிஞர் மானமிகு கருணானந்தம் ஐயா, அதே போல நமது பூண்டி கோபால்சாமி ஐயா அவர்கள் திராவிட மாணவர் கழகத்தை இன்றைய தினம் வரை வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது ஆசிரியர் ஐயா அவர்கள் தலைமையில் அனைத்து பணியிலும் அவர் சொல்கின்ற செய்திகளை பரப்புவோம் என்று ஐயா அவர்கள் நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா பூண்டி கோபால்சாமி அவர்களோடு நெருங்கி பழகியவரும் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர் ரொட்டேரியன் குப்பு வீரமணி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
தமிழ் தலைவர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட இந்த அவைக்கு எனது வணக்கம். என்னை அழைப்பார்கள் என்று நான் நம்பவில்லை. நான் ரத்னகிரிக்கு பதிலாக என்னை அழைத்திருக்கிறார். நூற்றாண்டு நாயகர் பூண்டி கோபால்சாமி அவர்கள், அவர் நம்ம கழகத்தை மாநில மாவட்ட தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல பவள விழா நிலையிலேதான் அவரை நான் அறிமுகம் செய்தேன். அந்த நாளிலிருந்து இன்று வரை நான் அவரை நினைக்கிற பொழுதெல்லாம் அவருடைய அந்த முகம் முழுக்கவும் பரவி நிற்கிற சிரிப்பு, யார்கிட்ட பேசினாலும் எப்பொழுது பேசினாலும் அந்த முகம் கொள்ளாத புன்னகை என்பது ஒன்று. இரண்டாவது, செல்லும் வாயெல்லாம் செயல் என்று சொல்லுவது போல தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு சிந்தனையையும் இயக்க வளர்ச்சிக்காகவே சிந்தித்தவர் என்று நான் உடனிருந்து அறிந்து கொண்டவர். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எதை செஞ்சாலும் எப்பொழுதும் அதையே சிந்தித்துக் கொண்டிருப்பார். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அவருடைய செவிப்புலன் இல்லாமல் இருப்பது என்பது அவருக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. பல நேரங்கள்ல அவர் நான் கிண்டலாக கேட்டது உண்டு, இந்த மேடையை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே, உங்களுக்கு தான் காதே கேட்காது, இது என்னத்துக்கு அந்த மேடையை பார்த்துக்கிட்டே இருக்கிறது என்று அவரை கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், நான் மேடையை பார்த்து கொண்டே இருக்கிற காட்சிகளை என் மனதிலே பதித்துக் கொள்ளுவேன். பின்னால் இவர்கள் உரையெல்லாம் விடுதலையிலே வருகிற பொழுது இரண்டையும் சேர்த்து ஆடியோவையும் வீடியோவையும் இணைத்து காட்சியாக மாற்றிக்கொள்வேன் என்று சொன்னார். இது ஒன்று. இரண்டாவது, நமது பெரியார் இல்லத்திலே அவர் தங்கியிருந்தார். அந்த செய்தியை நான் இதில் பதிவு செய்திருக்கிறேன். அங்க போகிற பொழுது ஒரு நாள் இரவு அவரை எழுப்ப வேண்டும். ஆனால் அதுக்குள்ள நிறைய அடைப்பாக இருக்கும். அவருக்கு கூப்பிட்டு எனக்கு முடியல, எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. காலையில ரொம்ப கோபமா போய் அவரை எழுப்பி சண்டை போடணும்னு போறேன். இவர் சிரிச்சுக்கிட்டே வழக்கம் போல வாங்க என்ன வேணும்னு கேக்குறாரு. அப்ப சொன்னேன், இந்த மாதிரி கதவை அடைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டா எப்படி உங்களை கூப்பிடுறதுன்னு. ஏன் கூப்பிடணும், காலிங் பெல் இருக்கேன்னாரு. காலிங் பெல்லா, அதுதான் காதிலே விழாத என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், நீ உள்ள போ, நான் காலிங் பெல்லை அழுத்துறேன்னார். நான் உள்ள போனேன், அவர் காலிங் பெல்லை அழுத்தினார். உள்ள லைட் எரிஞ்சது. ஒரு புலன் இல்லை என்றால் இன்னொரு புலனை பயன்படுத்த வேண்டும் என்பதை மிக தெளிவாக அறிந்தவர். அவருடைய எல்லா கண்காட்சி முயற்சிகளிலேயும் நான் அவரோடு இருந்திருக்கிறேன். ஒரு தூரிகையாக இருந்திருக்கிறேன் என்று சொல்வதுதான் பொருத்தம். அவரிடம் இருந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலேயும் ஒவ்வொரு வாய்ப்பிலேயும் ஒவ்வொரு புதிய செய்தியை நான் அறிந்து கொண்டேன். ஒன்றே ஒன்று, தலைவருக்கு கட்டுப்பட்ட தொண்டன் என்று சொல்லுவது மிகையான சொல். ஆனால் அவர் அப்படித்தான் இருந்தார். அந்த செய்தியையும் கூட அவருக்கு ஐயா அவர்கள் அவரோடு பயணித்தார் என்கிற செய்தியையும் கூட 75வது நினைவு நாளிலேதான் அவர் பகிர்ந்தார் என்று அவரை பற்றி நான் நிறைய சொல்லலாம். ஐயா அவர்கள் உரையாற்ற இருக்கிற காரணத்தினாலே இவற்றோடு நிறுத்திக் கொள்கிறேன். உண்மையிலேயே மாவட்ட தலைவர் அவர்கள் அவருக்கு நூற்றாண்டு விழா எடுத்தார் என்பதற்காக இதை நான் சொல்வதாக கருதாதீர்கள். அவரோடு நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். ஒவ்வொரு அசைவையும் எங்களுக்கு பாடமாக கற்றுத்தந்தவர் பூண்டி ஐயா கோபால்சாமி அவர்கள் என்பதை பணிவோடு தெரிவித்து நிறை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூற்றாண்டு விழா நாயகர் மானமிகு ஐயா பூண்டி இரா.கோபால்சாமி அவருடைய படத்தினை வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் இப்பொழுது திறந்து வைப்பார்கள். அம்மையார் கலைச்செல்வி அவர்களுடைய அண்ணன் மகன் அவர்கள் இப்பொழுது தமிழர் தலைவர் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். இப்பொழுது கழகத்துடைய காப்பாளர் மானமிகு ஐயா ஐயனார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
நூற்றாண்டு விழா நாயகர் ஐயா பெரியார் பெருந்தொண்டர் மறைந்த பூண்டி கோபாலசாமி அவருடைய நூற்றாண்டு விழா நிகழ்விற்கு வந்து படத்தினை திறந்து வைத்து அரியதொரு வரலாற்று பேருரையை நிகழ்த்த வருகின்ற வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கல்வி மாமணி கவிஞர் கவி பூங்குன்றன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வார்த்தை வழங்கி சென்றிருக்கின்ற தஞ்சை மாநகரத்தினுடைய திமுக செயலாளரும்.